என் பேர் வந்து வீரப்பன், பாண்டிச்சேரி மாநிலம் கூனிச்சம்பட்டி சேர்ந்தவர். நான் ஒரு முழு நேர இயற்கை விவசாயி. இந்த ஃபார்முக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாழி ஒருங்கிணைந்த இயற்கை வேளா வழி வேளாண் பண்ணைன்னு தான் சொல்லிட்டு வச்சுருக்கோம். இதனுடைய நோக்கமே வந்து ரெண்டு விஷயத்தை செயல்படுத்தி தான் பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உரம், இது ஒரு விஷயமும், விவசாயம் நானே வியாபாரியும் நானே அப்படின்ற ரெண்டு கான்செப்ட் வச்சு பண்ணுறோம்.
இது இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள். இது இது வந்து நான் வந்து ஐயா விஜயகாந்துடைய அவருடைய ஃபார்ம்லேருந்து எடுத்துருந்தோம். அப்போ அவங்க கொடுத்தாங்க. அதனால் அவருடைய பேரையவே நான் வச்சுருக்கேன். நான் விஜயகாந்த்னு சொல்லிட்டு அவருடைய பேர் இது.
மாடுகிட்ட இருந்து வெறும் பால் மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுடைய சாணத்தை வந்து நாங்கள் விபூதியாகவும் மாற்றுறோம். அதை எப்படி ஆடு வந்து நாங்கள் பரண் மேலே வளர்க்குறோமோ அது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது உள்ளே வந்து நாங்கள் வந்து கிட்டி போட்டு கழி போட்டு கிட்டி போட்டு வச்சுருக்கோம். கூட்டு பண்ணையில் வந்து நாயும் முக்கியமாக ஒரு பங்கு வகிக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாய் வச்சுருக்கோம். சிப்பிப்பாறைன்ற வெரைட்டியும் கன்னின்ற வெரைட்டி வச்சுருக்கோம். இந்த நெல் நடவு நட்டு ஒரு இருபது நாள் கழித்து தண்ணி கட்ட ஆரம்பிக்கும் போது நான் நெல் வயலில் இதை தூவி விட்டுட்டாக்கா நெல் வயல் ஃபுல்லாக அது படர ஆரம்பிச்சிடும். அப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் வந்து களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா வந்து இதை வந்து நாங்கள் நெல் வயலில் இதை பயன்படுத்துகிறோம். இது வணக்கங்க, என் பேர் வந்து வீரப்பன். நான் பாண்டிச்சேரி குனி பாண்டிச்சேரி மாநிலம் கூனிச்சம்பட்டி சேர்ந்தவர். நான் ஒரு முழு நேர இயற்கை விவசாயி. நான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு பதினோரு வருஷமாக இயற்கை விவசாயமும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐந்து வருடமாக வந்து ஒருங்கிணைந்த பண்ணையும், அதாவது கூட்டு பண்ணை சொல்லுவாங்க, அதையும் வச்சு பார்த்துட்ருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏக்கரில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் சொந்தமான இடம், மூணு ஏக்கர் வந்து லீஸுக்கு எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு ஏக்கரில் ஒரு இன்டகிரேட் farm பண்ணியிருக்கோம். அதில் வந்து நாட்டு மாடு, நாட்டுக்கோழி, நாட்டு ஆடு, ஒரு இருபது சென்ட்டில் ஒரு மீன் குட்டை, நாட்டு நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் வந்து ஒரு கூட்டு பண்ணையாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் இதில் விவசாயத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு ஏக்கரில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி ஐம்பது தென்னை மரம் இருக்குது, இருபது கொய்யா, ஒரு முப்பது எலுமிச்சை மரம் இருக்குது, இப்படின்னு சொல்லிட்டு கிராப்பையும் வந்து எல்லாமே கலந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் இது ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, நான் மொதல் இயற்கை விவசாயத்துக்கு வரதுக்கு முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஈர்ப்பில் தான் நான் உள்ளே வந்தேன். இதில் அவருடைய அவருடைய விஷயத்தை பயன்படுத்தி அவருடைய விஷயத்தை வந்து கொள்கை முடிவாக எடுத்து தான் இதை செஞ்சிட்ருக்கோம். அதாவது வந்து இயற்கை விவசாயம் நம்ம வந்து எப்படின்னா நல்ல ஒரு உணவு தரணும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு வந்து நஞ்சில்லா உணவு, நஞ்சில்லா நிலமும் நஞ்சில்லா நிலமும் அதையும் வந்து நல்லபடியாக கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஃபார்முக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கனாக்கா யாழி ஒருங்கிணைந்த இயற்கை வேளா வழி வேளாண் பண்ணைன்னு தான் சொல்லிட்டு வச்சுருக்கோம். இதனுடைய நோக்கமே வந்து ரெண்டு விஷயத்தை செயல்படுத்தி தான் பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உரம், இது ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் விவசாயம் நானே வியாபாரியும் நானே அப்படின்ற ரெண்டு கான்செப்ட் வச்சு பண்ணுறோம். இதில் ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உரம்ன்ற செயல்பாடு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஃபார்முக்குள்ளே வந்து நாங்கள் எந்த விதமான இடுபொருள், அதாவது நாங்கள் ஆறு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறோன்னாக்கா எந்த விதமான இடுபொருட்கள் வெளியிலேருந்து வாங்குறதே இல்லை. எங்ககிட்ட கிடைக்கக்கூடிய மாடு, ஆடு, கோழி இதுலேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகளை பயன்படுத்தி தான் விவசாயமும் செய்கிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா அந்த பொருள் கிடைக்கக்கூடிய விளைச்சல், அது நெல்லாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், கோழிலேருந்து கிடைக்கக்கூடிய முட்டையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எந்த விதமான இடைத்தரகர்கள் இல்லாமல் நானே வந்து நேராக நுகர்வோர்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த ஒரு விஷயத்தையும் இதில் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்டர் கிரா அதாவது மல்டி கிராப்பாக பண்ணியிருக்கோம். அதாவது வந்து சுபாஷ் பாலேக்கர் மெத்தடில் வந்து அந்த மெத்தடை வந்து என் இடத்துக்கு எப்படி பயன்படுத்த முடியுமோ அப்படி பண்ணியிருக்கோம். இதில் தென்னை வச்சுருக்கோம். தென்னைக்கு நடுவில் வந்து தென்னை வச்ச முதல் வருடத்திலே முதல் வருடத்திலே வந்து பார்த்திங்கனாக்கா தென்னையிலேருந்து எந்த வருமானத்தை எடுக்க முடியாதுன்றதுக்கோசம் வந்து நடுவில் வந்து கொய்யா வச்சோம். கொய்யாலேருந்து ஒரு வருமானத்தை எடுத்தோம். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா உளுந்து உளுந்து போட்டு எடுத்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ உளுந்து அறுவடை பண்ணிவிட்டு இப்போ மஞ்சள் இருக்குது. மஞ்சள் வந்து ஒன்றா ஒரு ரெண்டு மாதத்தில் அறுவடை வரும். அது மட்டும் இல்லாமல் பார்டரில் சுற்றி பார்த்திங்கனாக்கா மகோகனி, தேக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிம்பர் மரமும் போட்டிருக்கோம். ஏன்னா இதில் வந்து தென்னை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு வருடம் கழித்து தான் வருமானம் கிடைக்கும். அது வரைக்கும் வந்து இந்த கொய்யாலேருந்து ஒரு வருமானம் கிடச்சிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதத்துக்கு இல்லை எட்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து மஞ்சள் இல்லை உளுந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன கிராப்பும் வந்து இதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஒரே பயிரை ச நம்பி இல்லாமல் மல்டி கிராப்பாக நம்ம பல அடுக்கு முறையில் சாகுபடி பண்ணாக்கா தொடர்ச்சியான ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இந்த இதில் பயன்படுத்தியிருக்கோம்.
ஓகே.
இதில் எல்லாமே இதில் ஃபில் பண்ணிட்டோம்.
ம்.
அதுக்கு மீறியும் நடுவில் வந்து ஒரு ஒரு பலாக்கன்று வச்சுருக்கோம்.
ம்.
அது காய்ப்பு வந்தாலும் பார்த்துக்கலாம், இல்லாட்டா டிம்பருக்கு பயன்ப டிம்பருக்காவது யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். எந்த இடமும் வந்து இதில் வந்து தனியாலாம் இதில். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பின்பக்கமும் வந்து இதில் வந்து ஆடு மேயறதுக்கான இடமும் மேய்ச்சலுக்கான இடமும் தனியாக ஒரு இடம் வச்சுருக்கோம். அதில்
இந்த மாதிரி இன்டர் கிராப் நிறையா போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி போடும்போது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை என்ன இருக்குது?
இதில் வந்து பிரச்சனைன்றது பெருசாக இல்லை. ஏன்னா இதில் வந்து உழவு பண்ணும்போது மட்டும்தான் நாங்கள் பெரிய வண்டி பெரிய டிராக்டர் வச்சுலாம் உழவு பண்ணுறதில்ல. நாங்கள் சின்னதாக ஒரு பவர் வீடர் வச்சுருக்கோம், ஒரு அஞ்சு ஹெச்பியில். அதை வச்சு நாங்களே சொந்தமாக வந்து நாங்களே அதை உழவு பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நாங்கள் நிழல் நிழல் உழுந்தால் வே அதாவது வெயில் வெயில் பட்டால் இப்போ வரக்கூடிய பயிருக்கு எதுவோ அதை பண்ணாமல் நிழல்லையும் வரக்கூடிய பயிராக எடுத்து பண்ணியிருக்கோம். அதுதான் மஞ்சள். மஞ்சள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நிழல்லையும் வரும், அதுதான் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சளையும் நாங்கள் நேரடியாக மஞ்சள் பொங்கல் அப்போ வந்து மஞ்சள் கொத்தாக கொடுக்காம அதை எடுத்து மஞ்சளாகவே மஞ்சள் தூளாகவே வந்து மதிப்பு கூட்டி கொடுக்குறோம். அது
இப்போ சிலருக்கு டவுட் இருக்கும், நான் இன்டர் கிராப்பை வந்து இது போட்டால் வளருமா வளராதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு நடுவுலையோ இல்லை இந்த மாதிரி மற்ற பயிர் சொன்னீங்களே, இதுக்கு நடுவில் இந்த மாதிரி கிராப்லாம் போடலாம்னு சொல்லி விவசாயிகளுக்கு உங்கள் அனுபவத்துலேருந்து ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள்.
ஆமாம்.
அதாவது ஃபஸ்ட்டு வச்சிங்கனாக்கா தென்னை வந்து வச்ச மொதல் வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொய்யா அது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நாள் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிடச்சிருதுனாக்கா இந்த மாதிரி மஞ்சள் பண்ணிக்கலாம். நம்முடைய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராம்போ இல்லை ஜாதிக்காயெலாம் நம்முடைய பகுதிக்கு வரது கொஞ்சம் கஷ்டம் அது. அதனால் வந்து நான் நான் மஞ்சள் தேர்வு பண்ணிக்கிறேன். அவங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தாக்கா அவ்வளோ மிளகு பண்ணலாம், ஜாதிக்காய் பண்ணலாம், பாக்கு அந்த மாதிரிலாம் பண்ண முடியும்.
பாக்கு.
என் எனக்கான இடம், அது இல்லாமல் நான் எது சந்தைப்படுத்துறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குமோ அதை நான் வந்து தேர்வு பண்ணி மஞ்சள் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இந்த ஃபார்மிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்டகிரேட் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ரெண்டு பேர் தான் பார்த்துருக்கோம். இவர் வந்து என்னுடைய பிரதர். இவர் இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த கிருமாட்டுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு வந்து செம பெருசாக இருக்கும். அது மாதிரி வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய காது மடல்கள் சொல்லுவோம். மற்ற மாடுடைய மடல்கள் மாதிரி நிற்காது. மடல்கள் வந்து பெருசாகவும் கீழே தொங்கிக்கிட்டு தான் இருக்கும்.